Hi, அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope all are doing good. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐலினுக்கு ஃபீல்ட் ட்ரிப் இருக்குது. ஸோ அதுக்காக மேடம்க்கு என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்கள். சீக்கி மங்கின்னு சொல்லிட்டு ஒரு கிட்ஸ் ஆக்டிவிட்டி அந்த மாதிரி உள்ள பிளேஸ்க்கு தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அஜ்மானில் ஒரு மாலில் வந்து இருக்குது. மேடம்க்கு வந்து பீச் வந்து கட் பண்ணி வைக்கக்கூடாதான், ஃபுல்லாக தான் வைக்கணுமா. அப்புறம் strawberry milk shake, pasta, croissant, cucumber, பிஸ்கெட்டுன்னு சொல்லி எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் அவங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தோடனே வேற அவங்களுக்கு சர்ப்ரைஸாக மேங்கோ டேங்கோன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கணும். பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் தான் என் ஹஸ்பண்ட் கிட்ட நேற்று கேட்டிருந்தேன், எனக்கு மேங்கோ ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு. மறுநாளே பார்த்தா இந்த ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இக்லூ பிராண்ட்லேருந்து வந்து வாங்கியிருந்தோம் மேங்கோ டேங்கோன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதில் மெயின் மேட்ரே ஐஸ்கிரீமில் இல்லை, அதுக்கு மேலே ஊற்றிருக்க அந்த மேங்கோ சிரப்பில் தான் இருக்குது. ஸோ அதோட சேர்த்து சாப்பிடும் போது சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மருக்கு வந்து ரொம்ப இதமாக இருந்துச்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்கும் பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் நானே ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லிக்கும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஐலீனுக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாள் லீவ் தான். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்லியிருப்பேன் இந்தியாவுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து ஷாப்பிங்லாம் இன்னுமே வந்து நிறையா பாக்கி இருக்குது. அதுக்காக தான் அஜ்மானில் உள்ள டே டு டேக்கு போகலான்னு சொல்லி கிளம்பி போயிருந்தோம். இது வரைக்கும் அஜ்மானில் உள்ள டே டு டே வந்து நான் பார்த்ததில்ல. வெளியிலேருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. டே டு டேல பார்த்தீங்கன்னா இல்லாத ஐட்டம்ஸே இருக்காது. ஸோ அப்படியே நம்மளுக்கு தேவையான இந்த சில்லற ஐட்டம்ஸ்லாம் வந்து எல்லாம் அங்கேயே பார்த்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். நமக்கு டே டு டேலே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நம்ம வந்து கவலையப்பட தேவையில்ல. பார்க்கிங் போட்டுட்டு உள்ளே போயிட்டோம். எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக வெளியிலே வந்து போட்டிருக்காங்க. உள்ளேயும் நமக்கு அங்கங்கே வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை பார்த்து நம்ம கரெக்டாக வந்து போயிடலாம். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து உள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
என்ன மால் மாதிரி இருக்கு.
Level G mo cosmetics, hygiene, makeup, perfume, baby care, barbecue, level one household.
உள்ளே பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுது, இது என்னடா மால் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். லெவல் கிரவுண்டில் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் க்ரோசரி ஐட்டம்ஸ் மாதிரி நம்ம நெஸ்டோ லூலுலாம் போனால் என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே இங்கேயும் இருக்குது. ஸோ அது இப்போ நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் லெவல் ஒன்க்கு வந்து போயிட்டோம். லெவல் ஒன்ல ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது வந்து ஹேண்ட்பேக் செக்ஷன் தான். அந்த ஹேண்ட்பேக் செக்ஷனே பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது, அவ்வளோ கொட்டி கிடக்குது. எல்லா ஹேண்ட்பேக்கையும் நம்மளால் பார்த்தே முடிக்க முடியாது போல். அதுக்கே வந்து ஒன் ஹவர் போயிடும் போல். அந்த அளவுக்கு அவ்வளோ வந்து வச்சுருக்குறாங்க. இந்த பிளாக் பார்க்க ரொம்ப கிளாஸாக இருக்குல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஆஃபீஸ் போகிறவங்க அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணலாம்.
மெயினாக நாங்கள் இந்த செக்ஷனுக்கு வந்தது ஐலீனுக்கு வந்து பின்னாடி மாட்டிட்டு போகிற மாதிரி பேக் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே வந்து சும்மா எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்க்கோ இல்லை எங்கேயாவது அவுட்டிங் போனால் கூட நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். பீச்சுக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவோம், சூப்பராக இருக்கும். இந்த பேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் ஒரு ஜிப் மட்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் வந்து வாங்கியிருப்பேன். பட் வந்து கொஞ்சம் ஓப்பனாக தான் இருந்துச்சு உள்ளே. இப்போ ஐலின் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஐலின் செக்ஷன்லையும் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து டால் கிடையாது, டால் மாதிரியான உள்ள பேக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரியும் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பட் என்னன்னா வந்து எல்லாமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் வந்து சிமிலராக இருந்த மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப இதுதான் வந்து நான் பார்த்ததுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி ரொம்ப தேடி தேடி பார்த்துட்டு இருந்தேன். இது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல, பட் அந்த அளவுக்கு திங்ஸ்லாம் உள்ளே நிறையா வைக்க முடியாது. அப்புறம் மேரேஜ்க்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரிலாம் கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வச்சதெல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு. இது எல்லாமே நான் மேரேஜ் ஆனப்ப நிறையா வாங்கினது தான். அதுக்கடுத்து எங்கே வாங்க முடியுது? இப்போ எதை பார்த்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் நமக்கு தோணுது. ஸோ அப்படியே அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன நாங்கள் பார்த்தோம்னா ஃபுல்லாக hair accessories, clip, hair band. ஐயோ அதை சொல்லணுமே, அவ்வளோ கொட்டி கிடக்குங்க. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரியாது. பட் நான் வந்து இதோட பெரிய ஃபேன்லாம் கிடையாது. நான் எப்போதுமே இதெல்லாம் வந்து அதிகமாக வாங்கவே மாட்டேன். ஒரு செட்டு வாங்கினாலே ஒரு வருஷத்துக்கு வச்சு ஓட்டுவேன். அந்த மாதிரி தான். எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதே மாதிரி ஐலினுக்கும் நிறையாலாம் கலெக்ஷன்ஸ் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். ஒன்று வாங்கினா அதே தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். அது என்னைக்கு வீணாக போதோ அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டே நான் வந்து பார்ப்பேன். பட் கடையில் பார்க்குறப்போ ஆசையாக இருக்கும், சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் டக்குன்னுலாம் வாங்கிட மாட்டேன். அவ்வளோ பெரிய ஷாப்பஹாலிக்லாம் கிடையாது நான். மெயினாக இந்த செக்ஷனுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ஈதுக்கு வந்து ஒரு நெக் பீஸ் காட்டியிருந்தேன்னா இயரிங்கும் நெக் பீஸும் அது இங்கே தான் வந்து வாங்கினேன். அப்படியே ஊரில் வந்து ஐலினோட ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த காம்பெலாம் வந்து அழகழகாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதில் ஒன்று எடுத்துக்கிட்டோம் கிஃப்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நாங்கள் போனது கிட்ஸ் ட்ரெஸ் செக்ஷன் தான். அதுவுமே சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு அஃபோர்டபுளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சீப்பாகவும் இல்லை, ஓரளவுக்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. என் ஹஸ்பண்டோட தம்பி பொண்ணுக்கு தான் வந்து ட்ரெஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். அப்படியே பார்த்தா ஐலினுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் குசேலுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் வந்து ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி வாங்கலான்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் எடுத்தது ஒரு வகையில் நல்லதாக போச்சு. நான் ஈதுக்கு ஷீனில் ஆர்டர் போட்டது வரவே இல்லை. அதுக்கு பதிலாக நான் இதை தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கராமாலையும் ஒரு பெரிய டே டு டே இருக்குது. அது வந்து ஃபைவ் ஃப்ளோருக்கு இருக்கும். இந்த அஜ்மானில் வந்து த்ரீ ஃப்ளோர்ஸ் தான் இருந்தாலும் ஒரு ஃப்ளோரே ரெண்டு ஃப்ளோருக்கு சமம் அளவுக்கு அவ்வளோ நீட்டமாக இருக்குது. ஒரு ஃப்ளோரே நம்மளால் முழுசாக பார்த்து முடிக்க முடியல.
குசலுக்கு தான் வந்து ஷர்ட்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் தான் ஒரு மஸ்டர்ட் கலரில் வந்து அவனுக்கு ஒரு ஷர்ட் வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு. அப்புறம் அதை முடிச்சுட்டு லேடிஸ் செக்ஷனுக்கு வந்தோம். லேடிஸ் செக்ஷன்லேயும் வந்து நிறையா இருந்துச்சு. பட் வந்து ஜஸ்ட் வீடியோக்காக தான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு ஒன்றும் பெருசாக நான் வந்து பார்க்கல. ஃபுல்லாகவே வந்து நிறையா டாப்ஸ் தான் இருந்துச்சு. ஜீன்ஸ் மேலே ஸ்கர்ட் மேலே போகிறதுக்கான டாப்ஸ் தான் வந்து நான் நிறையா பார்த்தாங்க. இன்றைக்கி டே டு டேக்கு வந்ததுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டுட்டு வந்தேன். கரெக்டாக அதெல்லாம் பார்த்து எல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்ட்ராவாகவே ஒன்று ரெண்டு ஐட்டம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் வந்து ஒன்று ரெண்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கே காஸ்மெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் திரம்ஸ்குள்ளே தான் வந்து இருக்குமே, பிராண்டட்லாம் இருக்காது. ஸோ வந்து நான் வந்து வெறும் ஐப்ரோ பென்சில் மட்டும்தான் மோஸ்ட் ஆஃப் இங்கே வந்து இங்கேருந்து வாங்குவேன். லிப்ஸ்டிக் அந்த மாதிரிலாம் வாங்கினா கூட நம்ம ஜஸ்ட் ப்ளஷ் மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக பதினோரு மணிக்காச்சும் எங்களோட ஷாப்பிங்லாம் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ பில்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ மறுநாளும் ஷாப்பிங் போகிற வேலை இருக்குது. ஊர்லேருந்து என்னோடய ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து நிறையா ஹிஜாப்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து தேரா போகிற வேலை இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் மறுநாளே வந்து தேராவும் கிளம்பிட்டோம். இந்த சைடாக போகிறப்ப எத்தனை தடவை இங்கே ஃப்ளைட் நிற்கிறத பார்த்தாலும் அத்தனை தடவையும் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே தான் வந்து பார்க்குறது. ஆக்சுவலி இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து நாங்கள் போக போகிறோம் இந்தியாவுக்கு, எமிரேட்ஸில். ஒரு வழியாக தேராக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்க்கிங்லாம் ஃப்ரீ தான். ஃப்ரீனாலும் நமக்கு வந்து பிளேஸ் கிடைக்கணும்ல. ஸோ அதனால என் ஹஸ்பண்ட் வந்து என்னை இறக்கி விட்டுட்டாங்க. நான் மட்டும்தான் வந்து ஷாப்பிங்குள்ளே போனேன். அப்புறம் பார்க்கிங்லாம் போட்டு அவர் வரத்துக்குள்ளேயே வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் அங்கே போயிட்டு ஒய்ஃபைலாம் கேட்டு ஃபோட்டோ எடுத்து ஊருக்கு அமுக்க ஆரம்பிச்சிட்டேன். யார் யாருக்கு என்ன என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஒரே நேரத்தில் நாலு பேரை டீல் பண்ணிட்டு இருந்தேன். நாலு பேர்த்துக்கு ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்து அமுச்சிட்டு கேட்டுட்டு இருந்தேன், இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லிட்டு. அங்கே உள்ள கடைக்காரரே என்னை பார்த்து பாவமாயிட்டாரு. என் ஹஸ்பண்ட் வந்த பிறகு சொல்றாரு, உங்க ஒய்ஃப்க்கு ரொம்ப பொறுமைங்க, வந்து மூணு மணி நேரம் ஆச்சு இன்னும் அவங்க அந்த இடத்த விட்டு நவரலன்னு சொல்லிட்டு. என்னோட இன்லாஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கலெக்ஷன்ஸ் தான் வந்து எல்லாமே வேர் பண்ணுவாங்க. அதுலேயும் மெயினாக அங்கே வந்து மேரேஜ் வருது, அதனால தான் எல்லாருமே வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, மேரேஜ்க்கெலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ மேரேஜ்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா கிராண்டான ஷால்ஸ் தான் வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் நாங்கள் வாங்குற ஐட்டம்ஸ்லாம் வந்து போட்டு வச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் நான் வாங்கின ஷால்ஸ். வீட்டுக்கு போனோடனே உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வாங்க நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்ட்டு பார்க்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும்ல. ரயான் காட்டன் சொல்லிட்டு அதிலே வந்து ஸ்டோன் வச்சது இருக்கும். இந்த மாதிரி லைன் லைனாக ஸ்டோன் வச்ச மாதிரியும் இருக்கும். ஃபுல் ஷாலும் ஸ்டோன் வச்ச மாதிரியும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா டபுள் டோன் வந்து இப்போ நியூவாக வந்திருக்கு. இந்த மாதிரி மிக்ஸ் கலர்லேயும் இருக்குது, இல்லை வந்து டபுள் டோன் கலர்லேயும் இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக ஸ்டோன் வச்சது இருக்கும். அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டில் ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து நல்லா வந்து கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம். அப்புறம் இதுவும் வந்து ரயான் காட்டன் தான். ரயான் காட்டனில் தான் வந்து நிறையா வாங்கணும். என்னோட மதர் இன்லா பார்த்தீங்கன்னா மெயினாக அவங்க கேட்டது ஆனியன் கலரில் தான். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மூணு ஷால் வாங்கியாச்சு. அப்புறம் இது வந்து சிஃபானில் வந்து ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக வந்து கோல்டன் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கடுத்து இது வந்து ஒரு பர்பிள் கலர் மாதிரி தான். இதுவும் வந்து ஒரு ஷிம்மர் கிளாத்தில் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் வச்சுருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ரயான் காட்டன், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருக்கோம், வெறும் லைனில் மட்டும் இருக்காது. அப்புறம் இது வந்து மலேசியாலலாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கான். சிஃபானில் நடுவில் மட்டும் ஒரு டிசைன், பர்டிகுலர் டிசைன் வரும். ஸோ அது மட்டும் தான் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. மற்ற ஷால்ஸ்லாம் வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் பெரியவங்கன்றதுனால எல்லாமே வந்து நான் காட்டன், அந்த ரயான் காட்டனில் தான் வந்து நிறையா வாங்கினேன். அப்புறம் கொஞ்சம் யங்காக இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த சிஃபானில், ஜார்ஜெட்டில், அப்புறம் இந்த டபுள் டோனில், இந்த மாதிரி ஷிம்மர் கிளாத்லலாம் வந்து வாங்கலாம். இதிலே வந்து ரெண்டு இது வந்து கேட்டிருந்தாங்க, ஒருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, இன்னொருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க. இதுதான் அந்த மலேசியா ட்ரெண்டிங் ஷால். நடுவில் மட்டும் ஒரு டிசைன் வரும், ரெண்டு பக்கமும் வந்து வேற கலர் வரும். அதுலேயும் வந்து ஸ்டோன் வச்சு தான் இருக்கும். இது வந்து சிஃபான்லேயே வந்து இந்த மாதிரி லைன்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு, ஸ்டோன்ஸ்லாம் வச்சு. இதுவும் வந்து கொஞ்சம் நியூவாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இது வந்து அகெயின் காட்டன் தான். இது ஃபுல்லாக ஷால் வந்து ஸ்டோன் இல்லாமல் வெறும் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக அங்கே மட்டும் அங்கங்கே மட்டும் இருக்குது. அப்புறம் இந்த மாடல் இந்த மாடல் மீன்ஸ் ரயான் காட்டன் தான். பட் இந்த டிசைன்ஸ் தான் வந்து எல்லாருமே விரும்பி கேட்டாங்க. இதுலேயே வந்து ஃபோர் கலர்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்க. ரெட் வித் ப்ளூ, அப்புறம் பர்பிள் கலர், அப்புறம் வந்து ப்ரௌன் வித் ப்ளூவில் ஒன்று, அதுக்கடுத்து வெறும் ரெட் வித் ஒயிட் ஒன்று. இதுலேயே வந்து ஃபோர் கலர்ஸ் வந்து எடுத்திருந்தேன். பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்சுருந்துச்சு. ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் திரம்ஸ் மாதிரி தான். பட் எக்ஸ்ட்ரா வந்து வேட்டுன்னு சொல்லிட்டு பில்லில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போடுறாங்க. So around fifteen to sixteen திரம்ஸ்குள்ளேயே நீங்கள் வாங்கிடலாம். ஸோ I hope இந்த ஷாப்பிங் vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.